அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நான் office assistant மட்டுமல்ல, வாட்ச்மேன், கிளீனிங் ஒர்க் வந்திருக்கு. அதே மாதிரி examiner, junior bailiff, senior bailiff, இதுபோல் நிறைய விதமான பணிகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான online application வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரைட்டா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுல சில சிரமங்கள் இருக்குது. சம்டைம் வந்து வெப்சைட் ஒர்க் ஆகலை, சம்டைம் வந்து நிறைய எரர் வருது. இருந்தாலும் கூட ஒரு பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னா, இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு. ஸோ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 10ஆம் வகுப்பு படித்தவங்க, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுறதுல ஒரு எரர் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு வந்து education qualification வந்து கம்பல்சரி வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா online application இல் அந்த இடத்துல ஸ்டார் கொடுக்கல. ஸோ நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், நம்ம 10th 12th degree diploma மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம போய் அப்ளை பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கொடுக்கும் பொழுது enter the ESLC certificate number, அதை நம்ம வந்து சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கலனா சர்டிஃபிகேட் நம்பர், அல்லது நம்ம அந்த சான்றிதழ் வழங்கப்பட்ட நாள் கொடுக்கலனா நான் சான்றிதழ் கொடுக்கப்பட்ட நாள் வந்து எரர் காட்டுது. அதாவது இதை ஃபில் பண்ணாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளால் வந்து மூவ் ஆக முடியல. இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிகிரி டிப்ளமோ தான் முடிச்சிருப்போம். ஸோ 8ஆம் வகுப்புக்கான மார்க் ஷீட்டோ, அது சர்டிஃபிகேட் நம்பரோ, அல்லது மார்க் ஷீட்டு கொடுத்த அந்த தேதியோ, ஸோ அதெல்லாம் நம்மக்கிட்ட எதுவும் இருக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இந்த டேட்டா வந்து நம்ம கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் madras high court ஹெல்ப்லைனுக்கு வந்து கால் பண்ணேன். அவங்க எனக்கு வந்து மெயில் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ மெயில் பண்ணி 2-3 நாள் ஆயிடுச்சு, எந்த ஒரு ரிப்ளையும் இல்லை. அதுக்கப்புறம் நான் நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணேன். பட் அது வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் பிஸி பிஸின்னு வருது, ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி கேளுங்க. நிறைய பேர் கேட்கும்பொழுது கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைன் நம்பர் தெரியும், 04425330161ன்றது ஹெல்ப்லைன் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா jrcmhc2024@gmail.com இந்த இமெயிலுக்கு வந்து இமெயில் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ இமெயில் பண்ணாலும் அவங்க டக்குன்னு ரிப்ளை பண்ணுற மாதிரி நமக்கு தெரியல. மேபி கால் பண்ணுங்கள். ஸோ நிறைய டைம் பிஸின்னு தான் வருது. எப்போயாவது ஒரு டைம் வந்து பிக்கப் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து இந்த இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேளுங்க, ஓகேவா? சரி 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 இதுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் படித்த ஸ்கூல் இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் 8ஆம் வகுப்புக்கான மதிப்பெண் டெம்பரரியாக ஹெட்மாஸ்டர் கேட்டால் எழுதி கொடுக்குறாங்களாம். ஸோ மதிப்பெண் கொடுத்துட்டு அதில் certificate number, sometimes certificate number போடாமல் இருப்பாங்க. இதில் சர்டிஃபிகேட் நம்பர் கேட்குது. சர்டிஃபிகேட் நம்பரை வந்து போட்டு டேட்டு அந்த இதெல்லாம் மந்த்து இதெல்லாம் மென்ஷன் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எவ்வளோ மார்க் அப்படின்னு போட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட கையெழுத்து வாங்கி சீல் வச்சு அந்த சர்டிஃபிகேட் வந்து அந்த எடுத்துகிட்டு வாங்கிக்கின்னு இதில் டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இது ஒரு வகை. சப்போஸ் இப்போ பள்ளிக்கூடங்கள்லாம் லீவ் இருக்கு இல்லையா, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க, அதனால் ஹெட்மாஸ்டர் இல்லை, இல்லை சர்டிஃபிகேட் வாங்க முடியலன்னா சில சிரமங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். பட் லீவில் இருந்தாலும் ஹெட்மாஸ்டர் இருப்பாங்க, ஏன்னா அட்மிஷன் போயிட்டுருக்கோம். ஸோ உங்களால் வாங்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிவிடுங்க, ரைட்டா?
ஒன்று, ஒருவேளை நீங்கள் படித்த ஸ்கூலே க்ளோஸ் ஆகிடுச்சு, படித்த ஸ்கூலே இப்போ இல்லை அப்படின்ற கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா பிஎஸ்டிஎம் வாங்கும்போது இந்த இஷ்யூலாம் இருந்தது, ரைட்டா? நீங்கள் படித்த ஸ்கூல் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நான் எங்கே போய் வந்து 8ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட்லாம் வாங்குவோம் அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கண்டிப்பாக நம்ம 10ஆம் வகுப்பு +2 டீட்டெயில் தான் நம்ம வந்து கொடுத்தாகணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக madras high court ரெக்ரூட்மெண்ட் ஹெல்ப்லைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏற்கனவே இந்த இஷ்யூ இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட கமெண்ட்ஸில் சில நண்பர்கள் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த 8ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட் நம்பரில் 10ஆம் வகுப்புக்கான சர்டிஃபிகேட் நம்பரே கொடுத்துக்கலாம்னு சொல்லி ஹெல்ப்லைனில் வந்து சொன்னதாக வந்து கமெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க. பட் ஒருத்தர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, ரைட்டா? நிறைய பேருக்கு நீங்கள் நிறைய பேர் ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி எல்லாருக்கும் அவங்க ஒரே ரிப்ளை கொடுத்தாங்கன்னா அதையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் வந்து ஆஃபீஸ் சிஸ்டம் அப்ளை பண்ணுறவங்க இந்த 8ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட் நம்பர் கேட்குது, இதெல்லாம் வந்து கேட்குது இல்லையா, இந்த டீட்டெயிலாக வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கேட்குது. நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மெட்ராஸ் ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, என்ன பதில் கொடுக்குறாங்க, இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்கிறாங்களோ அதை பொறுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ மறக்காமல் கேட்டுட்டு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதை தாண்டி மற்ற போஸ்ட்டுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கான்னா, மற்றது இந்த வாட்ச்மேன், சானிடைசர் ஒர்க் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கம்பல்சரி 8ஆம் வகுப்பு ஃபில் பண்ண சொல்லலை, 10ஆம் வகுப்பு கொடுத்தா கூட போதும். அதே மாதிரி examiner, xerox operator, junior bailiff, senior பைலிஃபுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரைட்டா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும்தான் வந்து அந்த 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்டதுக்கு ரிலாக்ஸேஷன் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்ளை பண்ணுறதுல எந்த ஒரு இஷ்யூ அந்த மாதிரி நமக்கு தெரியல. ஸோ இப்போவும் கொஞ்சம் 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 வந்து சர்வர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் சர்வர் ஒர்க் ஆகும்போது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நிறைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்ட்ஸ் நம்ம செக் பண்ணுவோம். மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்ளை பண்ணுறவங்க மட்டும் இன்னும் ஒரு 1 or 2 days wait பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறாங்க madras high court ஹெல்ப்லைனில் என்ன சொல்கிறாங்களோ தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். மற்ற போஸ்ட்டுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஸோ மற்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க, ஓகேவா? நன்றி, வணக்கம்.